சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்வையிடுவதற்காக மதுரையில் இருந்து அரசு பள்ளி மாணவர்கள் 10 பேர் வானூர்தி மூலம் சென்னை வந்தனர். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பேரவை நிகழ்வுகளை பார்ப்பதற்காக வானில் சிறகடிப்போம் என்ற தலைப்பில் சுழற்சங்கம் சார்பில் மதுரையில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் 10 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஆசிரியர் ஒருவரின் துணையுடன் மதுரையில் இருந்து வானூர்தி மூலம் சென்னை வந்தனர். முதன்முறையாக வானூர்தியில் வந்தது மகிழ்ச்சியாக இருப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
மதுரையில் இருக்கிற எல்லா கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருந்தும் 10 பேரை ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் 10 பேர் வந்து இப்போ வந்து ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சட்டசபைக்கு போய் வந்து சட்டசபை எப்படி வந்து இயங்குது, அங்கே வந்து மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கே எப்படி பேசுகிறாங்க, வாதங்கள் எப்படி இருக்குது, பில் எப்படி பாஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மியூசியம் சுற்றி பார்த்துட்டு பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா திரும்பி ரிட்டர்ன் ஆக போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வந்திருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்திருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.